Agathiyar Jothidam.
வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது பதிவு என்ன அப்படின்னா, திருமண பொருத்தம் சார்ந்த ஒரு விஷயம்தான். இப்போ ஒரு பெண் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிஷத்தில் பிறந்திருக்காங்க. அது ஒரு மிதுன ராசியில் அந்த பெண் பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண் பிறந்த அந்த நட்சத்திரத்திற்கு, அந்த மிதுன ராசிக்கு ஒரு ஆண் நட்சத்திரங்கள் எத்தனை பொருத்தங்கள் வரும், எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தும், என்னென்ன அது எத்தனை பொருத்தங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வரும், எந்த நட்சத்திரங்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற விஷயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ அஸ்வினி நட்சத்திரம், அது மேச ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை எடுத்தீங்கன்னா 8 பொருத்தம் வரும். அந்த நட்சத்திரத்துக்கு வந்து 8 பொருத்தம் வரும். கார்த்திகை நட்சத்திரம், இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து மேச ராசியிலையும் வரும், ரிஷப ராசியிலையும் வரும். அது 8 பொருத்தங்கள் இருக்கிறதாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பூச நட்சத்திரம், இந்த பூச நட்சத்திரம் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் வரக்கூடியது 8 பொருத்தங்கள் வரும். அதெல்லாம் 8 பொருத்தம் வரும். அதெல்லாம் தாராளமாக எடுத்துக்கலாம். 7 பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியிலையும் வரும், சிம்ம ராசியிலையும் வரும். இந்த 2 ராசியுமே எடுத்துக்கலாம். அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 7 பொருத்தங்கள் அந்த நட்சத்திரத்துக்கு வரும். சுவாதி நட்சத்திரம், இந்த சுவாதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது துலாம் ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 7 பொருத்தம் வரும். அதுக்கும் 7 பொருத்தங்கள் வரும். மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் வரக்கூடிய மூல நட்சத்திரம், அது 8 பொருத்தம் வரும். உத்திராட நட்சத்திரம், இந்த உத்திராட நட்சத்திரம் சொல்லக்கூடியது தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கணும் உத்திராடம். அதுக்கு வந்து 8 பொருத்தம் வரும். உத்திராட நட்சத்திரம் வந்து தனுசு ராசியாக இருந்தால் 8 பொருத்தம் வரும். உத்திராட நட்சத்திரம் மகர ராசியாக இருந்தால் 7 பொருத்தம் வரும். ஆனால் ரெண்டுமே சேரும், மகரம் தனுசு ரெண்டுமே சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது மீனராசியில் வரக்கூடிய நட்சத்திரம், 9 பொருத்தம் வரும். அது 9 பொருத்தங்கள் வந்து அந்த நட்சத்திரத்துக்கு வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம், இந்த திருவாதிரை நட்சத்திரம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா 6 பொருத்தம் வரும். 6 பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரம் வந்து இந்த திருவாதிரை நட்சத்திரம், இது 6 பொருத்தங்கள் வரும். அதே மாதிரி மக நட்சத்திரம், மக நட்சத்திரம் சொல்லக்கூடியது 5 பொருத்தம் தான் வரும். ஆனால் தாராளமாக சேர்க்கலாம். அது வந்து சிம்ம ராசியில் வரும். இந்த மக நட்சத்திரம் என்பது சிம்ம ராசியில் வரும். உத்திர நட்சத்திரம் கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம் வந்து கன்னி ராசியாக இருக்கணும். அதை தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 8 பொருத்தங்கள் அந்த நட்சத்திரங்களுக்கு வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அனுச நட்சத்திரம் 5 பொருத்தம் வரும். 5லேருந்து 6 பொருத்தம் வரும். அனுசம் விருச்சிக ராசியில் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். சதய நட்சத்திரம், இந்த சதய நட்சத்திரம் சொல்லக்கூடியது வந்து கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். அதுலேருந்து ஒரு 6லேருந்து 7 பொருத்தங்கள் வரைக்கும் தாராளமாக வரும். சார், இந்த நட்சத்திரம்லாம் நம்ம எடுத்தாச்சு சார், கடைசி இந்த நட்சத்திரமே வச்சுட்டு நம்ம வந்து ஒரு திருமணத்துக்கு முடிவுக்கு போயிட முடியுமா? அப்படிலாம் போக முடியாது.
நம்முடைய சொந்த ஜாதகங்களை ஆண் பெண் இருவருடைய ஜாதகங்களையும் வைத்து குழந்தை அமைப்பு முக்கியமாக பார்க்கணும், ஆயுள் பலம் பார்க்கணும், பொருளாதாரம் பார்க்கணும், சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கா அப்படின்னு பார்க்கணும், இல்லை திருமண கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன் செவ்வாயோட ராகு கேதுக்கள் இணைவில் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும், இல்லை ரெண்டும் சனியோது எதுவும் சேர்ந்துருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும், இல்லை பாதக ராசி பாதக லக்கணங்களாக எதுவும் வருதா அப்படின்னு பார்க்கணும், இல்லை லக்கணத்தின் அடிப்படையில் ஏதாவது பாதக லக்கணம் பாதக ராசிகளாக வருதா அப்படின்ற விவரங்களையும் பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பார்த்துட்டு தான் நாம் வந்து ஒரு திருமண பொருத்தத்துக்கு ஒரு முடிவுக்கு வர முடியும். இந்த நட்சத்திரத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம வந்து போயிடக்கூடாது. அப்படின்னா போனால் வந்து அது சரியாக வராது. இந்த நட்சத்திர பொருத்தம் எதுக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தை நம்ம வாங்கி பார்த்தோம்னா இது பொருந்தும் பொருந்தாது, இந்த நட்சத்திரம் சேரும் சேராது அப்படின்ற வந்து நம்ம ஒரு முடிவு பண்ணிக்கிறதுக்கு, ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு இந்த விஷயங்களை நம்ம கையில் எடுத்துக்கலாம். அப்புறம் ரச்சு பொருத்தம்ன்ற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இந்த ரச்சு பொருத்தங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த mirugasirisham நட்சத்திரம் என்பது தலை ரச்சில் வரும், தலை சார்ந்த ரச்சில் வரும் mirugasirisham சொல்லக்கூடியது. அப்போ அந்த mirugasirisham நட்சத்திரம் தலையாக வரக்கூடியதுன்னா mirugasirisham, சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரங்களும் தலை சார்ந்த பகுதியில் மாங்கல்யக்கீறு வரும். அப்போ இந்த 3 நட்சத்திரங்களும் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். மற்ற ரச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆரோகணம் அவரோகணம் வந்தால் மாற்றி கூட செய்யலாம்ன்ற ஒரு விதி உண்டு. ஆனால் இந்த ரச்சு, இந்த சொல்லக்கூடிய இந்த தலை ரச்சு மட்டும் சிரசு ரச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த சிரசு ரச்சு மட்டும் ஆரோகணம் அவரோகணம் வராது. ஏன்னா வந்து இந்த ரச்சுன்றது வந்து எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா பாதம், தொடை, வயிறு, கழுத்து, தலை அப்படி போயிட்டு மறுபடியும் திருப்பி இந்த பக்கம் லெஃப்ட் அப்படியே மறுபடியும் திரும்பி இறங்கும். இப்படி வரக்கூடிய அப்புறம் அதை தான் வந்து ஆரோகணம் அப்படின்றத வந்து கீழேருந்து மேலே போகிறது ஆரோகணம். அவரோகணம் சொல்லப்படுது மேலேருந்து அப்படியே கீழே இறங்குறது அவரோகணம் அப்படின்வாங்க. இந்த மாதிரி வரும்போது ஆரோகண ரச்சிலையும் அவரோகண ரச்சிலையும் வந்தால் ரச்சு பொருத்தம் வரலைனாலும் செய்யலாம்ன்ற ஒரு விதி இருக்குது. ஆனால் இந்த சித்திரை, mirugasirisham, அவிட்டம் நட்சத்திரங்களுக்கு ஒரே ரச்சுவாக வந்தால் எக்காரணத்தை மட்டும் செய்யவே கூடாது. கண்டிப்பாக செஞ்சால் ஏதாவது ஒரு வகையில் குடும்ப வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற விஷயம் மட்டும் கிடையாது. விபத்துகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இல்லை வந்து ஆயுள் பலங்கள் சிறப்பாக இருக்குது அப்படின்னா பொருளாதாரத்தில் பெரிய அளவில் பின்னடைவை அவங்களுக்குள்ள கொடுத்துரும். இல்லை வந்து ஆயுள் வந்து இப்போ பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் இருக்கிறாங்க அப்படின்னா ஆயுள் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனையை செய்துவிடும். அதனால் எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரங்களான சித்திரை, mirugasirisham, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரங்களையும் ஒன்றுக்கு ஒன்று எக்காரணத்தை மட்டும் சேர்க்கக்கூடாது. இது சேரவே சேராது. அதனால் இந்த அடிப்படையை முக்கியமாக கவனித்து திருமண பொருத்தத்தை எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். அதனால் ஒரு கடைசி முடிவாக ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் உங்கள் ஜாதகங்களை கொடுத்து முடிவு பண்ணுறது தான் சிறப்பான ஒரு விஷயமா இருக்குமே தவிர இந்த நட்சத்திர பொருத்தத்தையுமே வச்சுட்டு மட்டுமே திருமண பொருத்தம் பார்க்கக்கூடாது. அதனால் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.